சுற்றுலா பயணிகள் அனைவரையும் நெடுஞ்சாலைத்துறை அன்புடன் வரவேற்கிறது. இத்திஸ்ட புளியஞ்சோலை எப்படி இருக்குது பாருங்கள் நம்ம விளாகில். புளியஞ்சோலை டெம்பிள். மீதியை தண்ணியில் போய் காட்டலாம் போ. ஹாய் குரங்குங்களா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ருங்க அதுங்களாம். புளியஞ்சோலை குருவாயி அம்மன் டெம்பிள். தண்ணி எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க, எல்லாம் சைடில் காட்டுறேன். வாவ், சூப்பராக இருக்குது, பரவாயில்லையே. ஐயா மீன் பிடிக்கிறாராட்டிருக்கு பாருங்க, எல்லாம் குளிக்கிறாங்க. நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரம் புளியஞ்சோலையில் இருக்குதாட்டிருக்குது. மாமரங்கிறாங்க கேட்டால். சோலை ஆற்றில் தண்ணி பெருக்கு போய் கொண்டிருக்கிறது. நம்ம கெங்கவல்லியிலேருந்து வந்திருக்கோம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கு. ஆ இது என்ன சாமின்னு யாராவது கமெண்டில் பதில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.